Friends, welcome friends. இன்றைக்கி சேலம் ரியல் வீடு சேனலில் பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா அயோத்தியாபட்டினம் அயோத்தியாபட்டினம் மகேந்திரா காலேஜ் பாருங்கள். மகேந்திரா காலேஜ் பக்கத்தாலேயே நமக்கு பாருங்க, நமக்கு ஒரு ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி வந்திருக்கு பாருங்கள். பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சரியாக இந்த இடத்துக்கு பைபாஸ்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்ரு தான் சென்னை ஹைவே. சென்னை ஹைவேலேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சரியாக ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி லேண்டு. பில்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி பில்டிங் இருக்கும். மூணு பெட்ரூம் வீடு, கார் பார்க்கிங்கோட சூப்பரான ஒரு வடக்கு திசையில் அருமையான பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ஒரு வீடு. வெளியே ஒரு காமன் டாய்லெட் வந்துடும். போர்ட்டிகோலே பார்த்தீங்கன்னா பால் சீலிங்கு எல்லாம் இன்ஜினியரிங் ஒர்க்கிங் இப்போ தான் வேலை ஆகிட்டுருக்கு. கார் பார்க்கிங்கு பாருங்கள். எல்லாம் மெயின் டோரு விண்டோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வுட் ஒர்க் கம்ப்ளீட் பார்த்தீங்கன்னா தேக்கு. இது தேக்குலேயே பார்த்தீங்கன்னா டிசைனிங் போட்டு நல்ல ஒரு ஃப்ரண்ட் டோரு, நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு இது. இன்ஜினியரிங் ஒர்க்கிங்கு, நல்ல ஒரு பால் சீலிங்கு பாருங்கள். பால் சீலிங்கு ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு ஹால், எல்லாம் கம்ப்ளீட் வுட் ஒர்க்கோட நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். பூஜை ரூமு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோனுக்கு போய்க்கலாம். பில்டிங் அப்ரூவல் எடுத்து வச்சுருக்காரு. ஹைவே மேலே இங்கே எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அயோத்தியாபட்டினத்தில் ஹைவே மேலே எங்கேயுமே வீடு கிடையாது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு. ஒரு master bedroom, attach toilet, wood ஒர்க்கோட. இது ஒரு பூஜை ரூமு. இங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது ஒரு மாடலர் கிச்சன். இது கிச்சன் பாருங்கள், வெ வென்டிலேஷனே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லா கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா wood work, fall ceiling work பாருங்கள். மாடலர் கிச்சன் வரும், ஓப்பன் கிச்சன். இந்த பக்கம் ஓப்பனிங்கு, அதுலேயும் கம்ப்ளீட் வுட் ஒர்க்கு பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான அருமையான ஒரு வீடு இது. மாடலர் கிச்சனில் ஃபுல்லாக வுட் ஒர்க்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் கொண்ட உட்காந்து சாப்பிட்ற மாரி டைனிங் ஹால் பாருங்கள். டைனிங் ஹாலு கீழேயே ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டு. நல்லா ஒரு சூப்பரான ஒரு வீடு பாருங்கள். இது ஒரு master bedroom, complete wood work, அதுலேயே அட்டாச் டாய்லெட்டு. அப்படியே படியேறி மேலே போனோம்னா மேலே ஒரு பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டு. வடக்கு திசையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைவே மேலேயே நமக்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க. மெயினாக நம்ம சேலம் ரியல் வீடு சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே ஆல் பெல் பட்டனை அப்படியே டச் பண்ணிங்க. அடுத்தடுத்த வீடியோ நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். படியேறி மேலே போனோம்னா பாருங்கள், மேலே வென்டிலேஷன், அப்படியே பால்கனியில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் ஒர்க்கு. மேலே பாருங்கள், மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி இருக்குது, முப்பது தண்ணி இருக்குது, போர் வசதி இருக்குது. மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அப்படியே அட்டாச் டாய்லெட்டு. இதுலேயும் கம்ப்ளீட் வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடு வடக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு வீடு, சூப்பரான ஒரு வீட்டில் நல்ல ஒரு விலைக்கு தராங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், பாருங்கள். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். Okay friends.